நீங்க?
குழந்தைகிட்ட என்ன சொல்லி ஓதுறாங்களோ அதுதான் அவங்களுக்கு விஸ்வரூபம் எடுக்கும்.
அவங்க நடிக்க வரும்போது இப்ப அவங்களுக்கு அவங்க மேல உங்களுக்கு எந்த கோவமும் கிடையாது. நீங்க பார்க்கலாம் முயற்சி பண்ணியிருக்கீங்க. ஆனா நடிக்க வரும்போது நீங்க
இல்லை இல்லை, நடிக்கும்போது அவளுக்கு மைனர் 17 வயசு.
கரகாட்டக்காரன் பண்ணும்போது.
மைனர் வந்து நடிக்கக்கூடாது கேஸ் போட்டது வாஸ்தவம். நான் வக்கீல்கிட்ட கன்சல்ட் பண்ணி கேஸ் போட்டேன்.
நடிக்கிறதுல ஆட்சேபனை கிடையாது. ஆனா மைனரா இருக்கிறதெல்லாம் நடிக்கக்கூடாதுன்னு நினைச்சீங்க.
மைனராக இருக்கும்போது நடிக்கிறதுக்கு பதிலாக படிக்க வைக்கணும் தான் என்னோட ஆசை அப்படின்னு கோர்ட்டு கேஸ் போட்டதில் ஜட்ஜு முன்னால் 2 பேரும் அப்பியர் ஆகணும்னு சொல்லிட்டு அப்பியர் ஆனோம்.
அந்த கேஸ்ல தான் முதல் வாட்டி பார்க்குறீங்களா? இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சொத்து ஓ!
அப்போ தான் பார்க்குறோம் அவள்.
அது சொத்து விஷயம் கிடையாது. இந்த இந்த கேஸ்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களே நீங்க அவங்கள.
அதாவது அவள் 17 வயசில் ஒரு தடவை பார்த்தது கோர்ட்டில் தான்.
அவங்க முதல் வாட்டி உங்கள அப்பதான் பார்க்குறாங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் பார்த்து மறந்து கோர்ட்டில் பார்க்குறா. அதுக்கப்புறம்
சொத்து விஷயத்துல வரும்போது திருப்பியுமே மறந்துட்டாங்க.
பார்க்குறா. அப்போ அவளோட அடையாளம் தெரியல.